எதையாவது ஒரு ரீல்ஸை பார்த்துட்டு ஜாலியா இருக்காம நீங்க இந்த வீடியோ பார்க்க இங்க வந்தீங்கன்னா உங்க முன்னேற்றத்துக்கான ஆசை தெரியுது. இந்த அறிவுரைகள் உங்க முன்னேற்றத்தை நிறைவேற்றும். முதல் அறிவுரை, Take it Light, அதாவது Take it easy. உங்ககிட்ட ஒருத்தர் வந்தாங்க, தம்பி உங்களை வெளிநாடு அனுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லட்சம் ரூபாய் வாங்கிட்டு ஓடிட்டாரு. அந்த நேரத்துல நீங்க மன உளைச்சலுக்கு உள்ளானீங்கன்னா வாழ்க்கையே முடிஞ்சிடும் போல தோணும். ஆனா அதே நேரத்துல நீங்க Take it Light அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அது ஒரு தப்பான அனுபவம், அது ஒரு பாடம். இதுக்கு மேலையும் இதை விட மோசமான மனிதர்களையும் மோசமான சூழ்நிலைகளையும் சந்திக்கலாம். ஆனா நம்ம மனசுதான் முக்கியம், அதை உடைக்க விடக்கூடாது. Take it light, move on. வெளிநாடுக்கு பணம் கட்டி பணம் இழந்ததை மறந்து கொஞ்சம் ஈஸியா எடுத்துக்கிட்டு வேற விஷயத்துல உங்க வாழ்க்கைய வளர்க்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதுல நீங்க கவனத்தை செலுத்தினா உங்க வாழ்க்கை கண்டிப்பா முன்னேறும். அதிகமா கவலைப்பட்டும் எதுவும் நடக்க போறது இல்லை. கவலைப்படுவதனால நல்லது நடக்கும்னா இந்நேரம் எல்லாருக்குமே மிகப்பெரிய அளவுல நல்லது நடந்திருக்கணும். அந்த அளவுக்கு எல்லாருமே ஏதோ ஒரு சின்ன விஷயத்தையும் பெருசா நினைச்சு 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 கவலைப்பட்டுட்டு தான் இருக்கும். அறிவுரை ரெண்டு, இந்த உலகம் நீ இல்லைனாலும் இயங்கும். தமிழ்நாட்டுல நான் தான் ரவுடி, நான் தான் டான் அப்படின்னு சொன்னவங்க இப்ப இருக்காங்களா? இல்ல. ஆனா தமிழ்நாடு இருக்கே இருக்கு. உங்க வாழ்க்கையிலையும் யாராவது போயிட்டாங்களா? நீ இல்லாம என்னால ஒரு நொடி கூட வாழ முடியாதுடான்னு சொன்னவன் இன்னைக்கு வேற ஒருத்தர் கூட மூணு பிள்ளைகளோட வாழும்போதே புரிஞ்சுக்குங்க, நீங்க இல்லாம அவளும் வாழ்கிறாள், அவ இல்லாம நீங்களுமே வாழலாம். யார் இல்லைன்னாலும் இந்த உலகம் இயங்கிக் கொண்டுதான் இருக்கும். அதையும் புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா வாழுங்க. மூன்றாவது அறிவுரை, மக்கள் எல்லாரும் கண்ணாடி மாதிரி கிடையாது. நீங்க ஒரு மனிதர்கிட்ட அன்பா நடந்தீங்க, நல்லது செஞ்சீங்க, விழுந்து விழுந்து பாத்துக்கிட்டீங்க, அவங்க ரெஸ்பான்ஸ் என்ன? ஏமாத்துறது. நீங்க செஞ்ச எவ்வளவோ நல்லதை மட்டும் மறந்துடுவாங்க. ஆனா நீங்க ஏதோ ஒரு தவறுதலா ஒரு தவறு செஞ்சிட்டீங்கன்னா அதை சரியா மறக்காம ஞாபகமா வச்சுப்பாங்க. அவங்க தான் தப்பு பண்ணிட்டு நீங்க தான் தப்பு பண்ணீங்க அப்படின்னு பிளேம் பண்றது. ஏன் இப்படின்னு கேக்குறீங்களா? ஏன்னா மக்கள் கண்ணாடி மாதிரி இல்ல, அவங்க குணத்துக்கு தகுந்த மாதிரியே நடந்துப்பாங்க. நீங்க நல்லா நடந்துகிட்டதுனால அவங்க நல்லா நடந்துக்கணும்னு எதிர்பார்க்க வேண்டாம். அவங்க என்னவா இருந்தாலும் நீங்க நீங்க மாத்திரம். அவர் அவருக்கென்று தனி குணம் உண்டு. தேள்ல காப்பாத்திட்டு கொட்டுதுன்னு சொல்லாதீங்க.
தேள் குணம் விஷத்தை கொட்டுறது, உங்க குணம் பாசத்தால காப்பாத்துறது. நான்காவது அறிவுரை, யாரை பத்தி யார்கிட்டயும் சொல்லாதீங்க. அவன் என்னதான் உன்னை கோவப்படுத்தினாலும் அவனை பத்தி வேற ஒருத்தர்கிட்ட தப்பா பேசாதீங்க. நீ சொன்னதெல்லாம் ஒரு நாள் சுத்தி சுத்தி அவனோட காதுல விழும். அந்த நாளில் அவன் என்ன பண்ணுவான்? என்னையா அவன் இப்படி சொன்னான்? அவனது மனநிலை என்னவா இருக்கும்? யோசித்து பேசுங்க. நெகட்டிவா பேசணும்னு யோசிக்கவே கூட யோசிக்காதீங்க. நீங்க அவனை மோசமா சொன்னதுக்காக அவன் உங்களை வெறுக்க ஆரம்பிக்குவான். உன் வார்த்தைகள் தான் உன் எதிரி ஆயிடும். இந்த உலகம் பெரியதுன்னு நினைக்காதீங்க, ரொம்ப சின்னது. உன் வார்த்தைகள் அவர்களிடம் கண்டிப்பாக போய் சேரும். ஐந்தாவது அறிவுரை, நல்ல பேர் கிடைக்கணும்னு நல்லது செய்யாதீங்க. நீங்க ஒருத்தருக்கு உதவி பண்ணீங்க, நல்லவன்னு சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்தீங்க, அதனாலதான் செஞ்சீங்க. ஒரு நாள் அவங்க உங்க உதவியையும் மறந்து சின்னதொரு தவறுக்கு குறை சொல்றாங்க. அவன் எப்பவுமே அப்படித்தான் அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. நீங்க செஞ்ச நல்லதெல்லாம் அவங்க மனசுலே இல்ல. அதனால நல்லது பண்ணுங்க, ஆனா நல்ல பேர் வாங்கணும்னு பண்ணாதீங்க. உங்களுக்கு சந்தோஷமா இருக்கு, உங்களுக்கு உதவி பண்ண சொல்லி உங்க உள்ளம் சொல்லுது அப்படின்னா பண்ணுங்க. மத்தவங்க பாராட்டு வேண்டி பண்றீங்கன்னா நீங்க உங்க வாழ்க்கைய உங்களுக்காக வாழ முடியாம போவீங்க. இந்த ஐந்து அறிவுரைகள் நீங்க கேட்டீங்கன்னா மட்டும் இல்ல, கொஞ்சம் கொஞ்சமா உங்க வாழ்க்கையில ஃபாலோ பண்ணி பாருங்க. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எங்களுக்கு கிடையாது அப்படிலாம் சொல்லக்கூடாதுங்க. மீண்டும் ஒரு முறை, முதல் அறிவுரை, Take it light. சுனாமியில கூட ஸ்விம்மிங் போடுங்க. ரெண்டாவது, இந்த உலகம் நீ இல்லைன்னாலும் இயங்கும். யாரும் பெரியவங்க இல்ல, யாரும் இங்க கடைசி வரை இல்ல. மூணாவது, மக்கள் கண்ணாடி மாதிரி கிடையாது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு குணம். நீங்க நினைக்கிற குணத்துல அவங்க இருக்கணும்னு அவசியம் இல்லை. நான்காவது, யாரை பத்தி யார்கிட்டயும் சொல்லாதீங்க, அதுவும் நெகட்டிவா பேசாதீங்க. ஐந்தாவது, நல்ல பேர் வேண்டும்னு நல்லது செய்யாதீங்க. என்னதான் நல்லது செய்தாலும் அது கடைசியில ஒரே ஒரு உதவியை செய்யாம மறுக்க வேண்டிய நிலை வந்தாலும் நீங்க அப்போதையிலிருந்து கெட்டவர். நீங்க செய்த நல்லது எல்லாம் மறந்துடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த மாதிரியான அறிவுரைகளை கேட்டிருக்கலாம். கேட்டிருந்தா நீங்க கடைபிடிக்கிற அந்த அறிவுரைய கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நான் படிச்சு ரொம்ப சந்தோஷப்படுவேன். என் வாழ்க்கையும் நன்றாக அமைய உதவட்டும்.